Good morning, happy morning, காலை வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து Moochipidippu இல்லை Iduppu pidippu. இது வந்து பொதுவாக நம்ம மக்கள் மத்தியில் ரொம்ப காமனாக வரக்கூடிய ப்ராப்ளமு. சொல்லப்போனால் பெரும்பாலும் இந்த வீடியோவில் பார்க்குறவங்க நிறைய பேர் வந்து இந்த ப்ராப்ளம்ஸை கஷ்டப்பட்டிருப்பீங்க. இது ப்ராப்ளம்ஸ் ஏன் வருது, அதுக்கான நிவர்த்தி நம்ம எப்படி வீட்டில் முதல் உதவியாக நம்ம என்ன செஞ்சுக்கணும், அப்புறம் மருத்துவர் அணுகுனா எப்படி அதை அப்ரோச் பண்ணி எப்படி அதை ட்ரீட்மெண்ட் பண்ணி குணப்படுத்துவாங்க அப்படின்றத பார்ப்போம். இப்போ ஃபர்ஸ்ட்டு மசில் Moochipidippu இல்லை தசைப்பிடிப்பு பற்றி நான் இந்த வீடியோவில் பேசல. Moochipidippu அல்ல இடுப்பு பிடிப்பு மட்டும் தான் பேசுகிறோம். அதாவது பேக் இடுப்பு இருக்கு இல்லைங்களா, பேக் கீழ் இடுப்பு இருக்கு இல்லையா, அதனுடைய இதுவும் மேல் இடுப்பு மட்டும் தான் பற்றி தான் பேசுகிறேன். இதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஸ்பைனை பற்றி கொஞ்சம் பேசிக்காக தெரிஞ்சுக்கணும். ஸ்பைன் முதுகு தண்டுவடத்தை பற்றி நான் பேசிக்காக எக்ஸ்பிளைன் பண்ணுறது சிம்பிளாக புரிஞ்சுக்க. உங்களுக்கு வந்து ஒரு செங்கல் வந்து பாதி பாதி செங்கலாக வந்து அப்படியே அடிக்கிட்டே போனோம்னா எப்படி, ஒன்று மேலே ஒன்று ஒன்று மேலே ஒன்று அடிக்கிட்டே போனால் எப்படி, அப்படிதான் நம்ம முதுகெலும்பு அப்படிதான் இருக்கும். வரிசலா ஒன்று மேலே ஒன்று அடுக்கி வச்ச மாதிரி இருக்கும். அந்த ரெண்டு செங்கல் ஒன்று மேலே ஒன்று இடிச்சிக்காம இருக்கிறதுக்காக ஒரு குஷன் மாதிரி டிஸ்க்னு சொல்லிட்டு நடுவில் இருக்கும். பின்பக்கம் வந்து அதுக்கு நரம்பு மண்டலம் வரும். அதை சுற்றி ஜவ்வு, அதை சுற்றி மசில்ஸ் வந்து பண்டில் பண்டிலாக வரும். இதை சுற்றி ஃபேஷியாஸ் வரும். ஸோ ஒரு ஒரு இது ஃபேஷியான்றது நான் இப்போ ஏன் சொல்கிறேன்னா, ஃபேஷியாவும் ஒரு ஒன் ஆஃப் the problem மூச்சு பிடிக்கிறதுக்கு, Moochipidippu இல்லை இடுப்பு பிடிப்பு வர்றதுக்கு. அதனால நான் ஃபேஷியாவும் சொல்கிறேன். இப்போ ஃபேஷியா அப்படின்றத நான் பேசிக்காக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். பேசிக்காக எக்ஸ்பிளைன் பண்ணணும்னா ரெண்டு, அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ பழக்கடைக்கு போறீங்க, இப்போ அந்த பேபி கார்ன் இல்லை வெள்ளரி பழம்லாம் வரும். ஒரு நாலஞ்சு வெள்ளரி பழத்தை வந்து ஒரு பிளாஸ்டிக் இது கவருக்குள்ள போட்டு ஒரு இது பேக் பண்ணி வச்சிருக்காங்க இல்லையா, அது மாதிரி தான் ஃபேஷியா இருக்கும். இப்போ மசில் வந்து மசில்ஸ் ஒரு ஒரு மசில்ஸையும் சேர்த்து ஒரு பண்டிலா ஒரு சின்ன பிளாஸ்டிக் இதில் ஒரு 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 பண்டிலாக பண்ணி பண்ணி இருக்கும் அந்த ஃபேஷியா. ஸோ ஃபேஷியா நம்ம உடம்புல நிறைய பகுதியில் இருக்கு. ஸோ பேக்ல வர மசில்ஸ்க்கு அந்த ஃபேஷியா வந்து ஒரு கம்பார்ட்மெண்ட், ஒரு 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 வேலையை செய்யக்கூடிய மசில்ஸை கம்பார்ட்மெண்ட் பண்ணி அதை வந்து ஒரு தனியாக வச்சிருக்கும் ஃபேஷியாஸ். ஸோ இந்த ஃபேஷியாஸ்ல வந்து ஹைலூரான்னு ஒரு கண்டென்ட் இருக்கு. அது ட்ரை ஆனாலும் நமக்கு இந்த மாதிரி மசில் பிடிப்பு வரலாம். அதனால தான் நான் ஃபேஷியாவை பற்றியே சொல்றேன். ஸோ ரெண்டு ரீசன் இந்த இடுப்பு பிடிப்பு இல்லை மூச்சு பிடிப்புக்கு. நம்பர் 1 மசில் ஸ்பாசம். நான் சொன்ன அந்த இப்போ எலும்பு அடுக்கி வச்சிருக்கிறப்போ மசில்ஸ் தான் சுற்றி அதை வந்து ஸ்ட்ராங் பண்ணுறதுக்கோ பலப்படுத்தி வச்சுக்கிறதுக்கோ அந்த ஜாயிண்ட் மூவ்மெண்ட் அசைவுலாம் கொண்டு வர்றதுக்கோ இருக்கிற மசில்ஸ் வந்து ஸ்பாசம் ஆயிடுது, டைட் ஆயிடுறது. அந்த டைட்னஸ் ஆகிறதுனால தான் வந்து பேசிக்காக வர Moochipidippu இல்லை நம்ம காமனாக வார்த்தையில பேச்சுவார்த்தையில சொல்லக்கூடிய இடுப்பு பிடிப்பு இல்லை மூச்சு பிடிப்புன்ற வர்றது. இப்போ ஆனால் அதை தவிர்த்து உள்ள இருக்கிற ப்ராப்ளம்ஸும் வரலாம். நான் சொன்ன ரெண்டு குஷன் மாதிரி இருக்கிற ஒரு ஸ்ட்ரக்சர், ரெண்டு எலும்புக்கு நடுவில் உள்ள ஸ்ட்ரக்சர்ஸ்ல வரலாம். இல்லை ஸ்டாக் மாதிரி அடுக்கி அடுக்கி வச்சிருக்கிறதுல ஒன்று மேலே ஒன்று இப்படி எரடிடலாம், ஒன்று மேலே ஒன்று முன்னாடி போயிருந்தனால வர ப்ராப்ளம், இல்லை எலும்பு தேய்மானத்தினால வர ப்ராப்ளம்ஸ், அதெல்லாம் நான் பற்றி இந்த இதில் டிஸ்கஸ் பண்ணல. பொதுவாக வந்து வர நம்ம Moochipidippu இல்லை தசைப்பிடிப்பு மட்டும்தான் நான் இந்த இதில் வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணுறேன். ஸோ நம்பர் 1 ப்ராப்ளம் வந்து மசில் டைட்னஸ். நம்பர் 2 வந்து ஃபேஷியா, அந்த ஃபேஷியானுடைய ட்ரைனஸ்னாலே வரலாம். சரி, அப்படி வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது டாக்டர்? அப்படி நீங்கள் வீட்டில் பண்ணும்போது உங்களுக்கு சடனாக பெயின் அந்த மாதிரி பேக் இடுப்பு Moochipidippu இல்லை Iduppu pidippu அந்த மாதிரி வந்துருச்சுன்னா ரெஸ்ட் எடுக்கணும். ஃபர்ஸ்ட் நீங்கள் ஃப்ளாட்டாக படுத்துட்டு ரெஸ்ட் எடுக்கணும். தென் நீங்கள் கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் அதாவது யூஸ்வலாக நான் சொன்ன ஃபேஷியா ட்ரை ஆகிறதுனால வரலாம் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அது மாதிரி இது ஃபங்க்ஷன் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு நல்லா அடிக்குவேட்டாக தண்ணி கொஞ்சம் குடிங்க. ரெஸ்ட் எடுத்துட்டு ப்ராபப்ளி நீங்கள் ஒரு ஆயின்மெண்ட் அதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அட்வர்டைஸ்மெண்ட் நிறைய போடுறாங்க இல்லையா, நல்ல ஆயின்மெண்ட்ஸ் ஒன்று நீங்கள் அப்ளை பண்ணீங்க. அதில் ஒன்று நீங்கள் பண்ணக்கூடாத விஷயம் வந்து மசில்ஸ் ஆயின்மெண்ட் அப்ளை பண்ணணும்னு போட்டு உருவி உருவி அந்த மசில்ஸை வந்து இது பண்ணக்கூடாது. மசில்ஸை வந்து இன்ஜுரி ஆக்கிடக்கூடாது. மசில்ஸை வந்து ஜஸ்ட் ஒரு அப்ளை மட்டும் பண்ணால் போதும். ரெஸ்ட் எடுங்க. பொதுவாக வந்து தசைப்பிடிப்பு இல்லை, இடுப்பு பிடிப்பு இல்லை மூச்சு பிடிப்பு வந்து அதுவாக ரிகவரி வரும். அப்படி உங்களுக்கு ஒரு 1 or 2 days இப்படி வரல, 1 or 2 டேஸ்ன்னு இல்லை, உங்களுக்கு அந்த மாதிரி ரொம்ப அதிகமாக பெயின் இருந்ததுன்னா நீங்கள் மருத்துவர்கிட்ட போய் அணுகி நீங்கள் பார்க்கறது நல்லது. மருத்துவர் என்னென்ன செய்வாங்க அப்படின்னா, ஒன்று தசைப்பிடிப்புல என்ன எதனால காரணன்றதை ஒரு கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்பாங்க. டீட்டெயிலாக எப்படி பார்ப்பாங்கன்னா, பொதுவாக வந்து போகும்போது எக்ஸ்ரே எடுத்து பார்க்கலாம். எக்ஸ்ரே எடுத்து பார்க்கும்போது பேசிக்காக அதுதான் செய்வோம் நம்ம. எக்ஸ்ரே எடுத்து பார்த்துட்டு அந்த மசில் டைட்னஸ் குறையறதுக்கான மாத்திரைகள் இருக்குது. அந்த மாதிரியான மாத்திரை மசில் ரிலாக்ஸன்ட்னு சொல்லுவோம். மசில் ரிலாக்ஸன்ட் மாத்திரை எல்லாம் எடுத்தோம்னா நமக்கு இந்த தசைப்பிடிப்பு கிராஜுவலாக படிப்படியாக ரிலீஃப் ஆகலாம். கூட வந்து ஃபிசியோதெரப்பி சில சமயத்தில் சஜஸ்ட் பண்ணலாம். ஃபிசியோதெரப்பி பண்ணக்குள்ளேயும் அந்த மசிலினுடைய ஸ்பாசம் அதெல்லாம் ரிலீஃப் ஆகும். இப்போ நம்ம மேலே இருக்கிற மசில்ஸ் டைட்னஸ் அந்த மாதிரிலாம் வந்ததுன்னா மயோஃபேஷியல் நோடியூல்ஸ் அந்த மாதிரிலாம் எக்ஸ்ட்ராவாக இருந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த ட்ரீட்மெண்ட் பண்ண வேண்டியது இருக்கும். அதுக்கான முன்னாடி ஒரு வீடியோஸில் நான் அந்த மசிலுக்கான மயோஃபேஷியல் நோடியூல்ஸ் இல்லை முடிச்சு அந்த மாதிரிலாம் சொல்லியிருக்கிறேன். MuscleKnots video, அந்த லிங்க் கூட போடுறேன் இந்த டிஸ்கிரிப்ஷனில், நீங்கள் அதை பார்த்து கூட தெரிஞ்சுக்கலாம். இன்னொன்று நீங்கள் வீட்டிலே பண்ணக்கூடிய இது இன்னொன்று வந்து படுத்து எந்த பொசிஷனில் படுத்தா உங்களுக்கு பேக் கம்ஃபர்டபுளாக இருக்கும் அந்த பொசிஷனில் படுக்கிறது நல்லது. அதனுடைய ஒரு சின்ன டிப்ஸ் சிலதெல்லாம் வந்து முன்னாடி ஒரு வீடியோஸில் கொடுத்துருக்கோம், அதையும் நான் சொல்கிறேன். ஸோ இப்படி இன் சம்மரி பண்ணணும்னா Moochipidippu இல்லை Iduppu pidippu வந்து மசில் ஸ்பாசம் அண்ட் ஃபேஷியா, இந்த ஃபேஷியானுடைய டைட்னஸ்னால வர ப்ராப்ளம் ரெண்டுத்துமே வந்து டைட்னஸ்னால தான் வர ப்ராப்ளம். அதுக்கு ரெஸ்ட் எடுத்துட்டு எந்த ஸ்லீப்பிங் பொசிஷனில் வலி இல்லாத இது மட்டும் பார்த்துட்டு அதை பண்ணிட்டு வலிக்காக ஃபர்தராக மேனேஜ்மெண்ட் டாக்டர்ஸை போய் அணுகி அவங்களுடைய வைத்திய முறை என்னென்னு சொல்கிறாங்களோ அதை ஃபாலோ பண்ணி நம்ம ஈஸியாக அந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வரலாம். அதனால பயப்பட தேவையில்ல. இது ரொம்ப காமனான ப்ராப்ளம் தான். அதனால பொதுவாக எல்லாருக்குமே வரக்கூடிய ஒரு பிரச்சனைன்னே சொல்லலாம். ஸோ don't worry about அந்த Moochipidippu, Iduppu pidippu. ஃபர்தராக வேற ஏதாவது காரணத்தினால் இருக்குதா அப்படின்றத டாக்டர்ஸ் அணுகி பார்த்து என்னன்னு சொல்லிட்டு கன்சல்ட் பண்ணி தெரிஞ்சுங்க. ஓகே, நம்ம இந்த கமெண்ட்ஸில் உங்களுக்கு கொஷின்ஸ்லாம் போடுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ரிலேட்டட் என்னென்ன வீடியோஸ் நீங்கள் கேட்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வீடியோஸ் போட்டோம்னா உங்களுக்கு ரெலவெண்ட்டாக இருக்கும், உங்களுக்கு உபயோகமாகவும் இருக்கும். தென் இந்த ப்ரோக்ராம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்துங்க. உங்க நண்பர்களுக்கும் உங்க சொந்தக்காரங்களுக்கும் இந்த பலனுள்ள வீடியோஸ் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. தென் இது வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் பர்பஸஸ் தான், எஜுகேஷன் பர்பஸஸ் தான். இது ஒரு மெடிக்கல் அட்வைசஸாக டாக்டர்ஸை வந்து பைபாஸ் பண்ணி இதெல்லாம் பண்ணக்கூடாது. இந்த ஒரு அட்வைஸாக எடுத்து ஒரு நாலேஜ் கெயின் பண்ணுங்க. ஃபர்தராக நீங்கள் டாக்டர்ஸ் அன்னைக்கு நீங்கள் பார்த்துக்கிறது தான் முறையாக இருக்கும். ஓகேங்க, நாளைக்கு பார்ப்போம். Good bye.